பரமஹம்சரின் தியான சத்சங்கம்.
நித்யானந்தேஸ்வரசமாரம்பாம் நித்யானந்தேஸ்வரி மத்யமாம் அஸ்மதாச்சார்யபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். நித்திய சத்சங்கத்தின் இன்றைய பாகமாக நான்கு தத்துவங்களில் இரண்டாவது தத்துவத்தை பற்றிய விளக்கத்திற்குள் நுழைவோம். முதலாம் தத்துவம் மெய்மை எனப்படும் சம்பூர்த்தி. சம்ஸ்கிருதத்தில் சம்பூர்த்தின்னு சொல்வோம், தமிழில் அதை மெய்மை, முழுமைன்னு மொழிபெயர்க்கலாம். நமக்கு நாமேவும் மற்றவர்களுக்கும் கொடுத்து கொண்ட எண்ணங்களையும் வார்த்தைகளையும் நிஜமாக்குதல், இதுதான் மெய்மை. இரண்டாவது தத்துவம் ஸ்ரத்தை. ஆழ்ந்து கேளுங்கள். ஸ்ரத்தையை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு முன் இந்த சில சத்தியங்களை நீங்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். உங்களை பற்றி நீங்களே வைத்திருக்கும் கருத்து மமகாரம். நீங்கன்னு உங்களை எப்படி நீங்க உணர்றீங்களோ அந்த கருத்துக்கு மமகாரம்னு பேரு. மற்றவர்களோடு உங்களை நீங்கள் எப்படி காட்டிக்கொள்கிறீர்களோ, மற்றவர்களிடத்தில் உங்களை நீங்கள் எப்படி காட்டிக்கொள்கிறீர்களோ அதற்கு அகங்காரம்னு பேரு.
உங்களில் உங்களை நீங்களே உணர்கின்ற விதம் மமகாரம். மற்றவர்களுக்கு உங்களை நீங்கள் காட்டுகின்ற விதம் அகங்காரம். மற்றவர்கள் உங்களை எதிர்பார்க்கின்ற விதம் அந்யகாரம். நீங்க உங்களை எப்படி உணர்றீங்க? உதாரணத்துக்கு சில நேரத்துல உங்களை நீங்களே ரொம்ப பலசாலியாகவும் தைரியசாலியாகவும் எதுவாக இருந்தாலும் எதிர்கொண்டு விடலாம்னு ஒரு மன அமைப்போடு உங்களை நீங்களே உணர்வீர்கள். சில நேரத்துல உங்களை நீங்களே ரொம்ப பலவீனமா உணர்வீர்கள், எதையுமே செய்ய இயலாதவராக. நீங்கள் எதை தொட்டாலும் அது முறையாக செல்லவில்லை என்று உங்களை நீங்களே பலவீனராகவும் உணருவீர்கள். நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்வோம், உப்பு விற்கப் போனால் மழை பெய்கின்றது, விதை விதைக்கச் சென்றால் வெயில் காய்கின்றது. நாம் என்ன செய்தாலும் அது வெற்றியடையவில்லை என்றும் மிகவும் பலவீனராகவும் உங்களை நீங்களே சில நேரத்தில் உணர்வீர்கள். நீங்க எப்படி உங்களை உணர்கின்றீர்களோ அதற்கு பெயர் மமகாரம். மற்றவர்களிடத்தில் எப்படி உங்களை காட்டுகின்றீர்களோ அதற்கு பெயர் அகங்காரம். மற்றவர்கள் எப்படி உங்களை எதிர்பார்க்கின்றார்களோ அதற்கு பெயர் அந்யகாரம். நல்ல ஆழமா புரிஞ்சுக்கோங்க. மமகாரம், அகங்காரம், அந்யகாரம் இந்த மூன்றிலும் உங்களை உச்சத்தன்மையில் நிலைநிறுத்துவதற்குத்தான் ஸ்ரத்தைன்னு பேரு. ஸ்ரத்தை உங்களை நீங்க மிக உயர்வாக பெஸ்டா எப்படி ஃபீல் பண்றீங்களோ அந்த பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்லயே மீண்டும் மீண்டும் வைத்திருத்தல். உங்களை நீங்களே பல்வேறு விதமாக உணர்வீர்கள். சில நேரத்துல ரொம்ப மந்தமாகவும், சில நேரத்துல ரொம்ப சக்திசாலியாகவும், சில நேரத்துல பலவீனமாகவும், சில நேரத்துல பலசாலியாகவும் எப்படி வேணா உணர்வீங்க. பெஸ்டான உணர்வு, உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் பெஸ்டான உணர்வு, அதில் உங்களை வைத்திருத்தல். உங்களை பற்றி நீங்கள் உணர்கின்ற உணர்வுகளிலேயே சிறந்த உன்னதமான உத்தமமான உணர்வில் உங்களை எப்போதும் வைத்திருத்தல். அதே போல அடுத்தவர்களை நோக்கி நீங்கள் காட்டுகின்ற விதம், மற்றவர்களுக்கு உங்களை நீங்களே காட்டுகின்ற விதம், உங்களை நீங்கள் உணர்வதை எப்படி மிக உன்னதமான நிலையிலேயே வைத்திருக்க வேண்டுமோ அதே போல் உங்களை மற்றவர்களுக்கு காட்டுவதிலும் மிக உன்னதமான நிலையிலேயே வைத்திருத்தல். ராமகிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்வாரு, ஒரு ஆன்மீக தேடுதல் உடைய மனிதன் கிழிந்த உடையை உபயோகிக்க கூடாது. நமக்கெல்லாம் தோணலாம், ஆன்மீக தேடலுக்கும் கிழிந்த உடைக்கும் என்ன சம்பந்தம்? அவர் சொல்வாரு, உடை கூட தெளிவாக மங்களமயமாக இருக்க வேண்டும். உங்களை எப்படி மற்றவர்களுக்கு காட்டுகிறீர்களோ அதிலும் அதி உன்னதமான உயர்ந்த நிலையிலேயே உங்களை மற்றவர்களுக்கு காட்டுதல். உங்கள் வார்த்தைகள், செயல்கள், உணர்ச்சி வெளிப்பாடுகள், உடை அனைத்தின் மூலமாகவும் மிக உயர்ந்த நிலையிலேயே உங்களை மற்றவர்களுக்கு காட்டுதல். மூன்றாவது மிக முக்கியமானது, மற்றவர்களுடைய எதிர்பார்ப்புகளை முழுமையாக நிறைவேற்றுதல். நமக்கு இருக்கிற பெரிய கேள்வி, மற்றவங்களை பத்தி, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை பத்தி, மற்றவர்கள் எங்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறாங்கன்றதை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? இது எல்லாரும் கேட்கிற கேள்வி. ஆழமா புரிஞ்சுக்குங்க. ஆழ்ந்து இந்த உண்மையை உள்வாங்குங்கள்.
மற்றவர்கள் உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நாம் எல்லோரும் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்பை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற கடமையை நாம் மறந்து விடுகின்றோம். ஆழமா புரிஞ்சுங்க. யார் யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் நீங்கள் பாகமாக இருக்கின்றீர்களோ, அது யாரை பற்றியெல்லாம் உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கோ அவங்க எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் நீங்க பூர்த்தி பண்ணியே ஆகணும். அதுதான் சிரத்தை.
जीवन्मुक्तिप्रदं देवं।
பரமஹம்ச நித்யானந்தர் ஓர் வாழும் அவதார புருஷர். பிறப்பிலிருந்தே ஞான சக்தியை வெளிப்படுத்திய பிறவி யோகி. தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, சமஸ்கிருதம், Gujarati, Oriya, Bengali, Marathi, French, Malay, Braille, Hebrew, Slovak, Croatian, Polish, Portuguese, Italy, German, Danish, Spanish, ரஷ்ய மொழி, சீன மொழி போன்ற 26 சர்வதேச மொழிகளில் 500க்கும் மேற்பட்ட புத்தகங்களை அருளியிருக்கும் அரிய எழுத்தாளர். 10,000 மணி நேரத்திற்கும் மேல் ஞான கருத்துக்களை மொழிந்துள்ள அரிய பேச்சாளர். லட்சக்கணக்கானவர்களுக்கு அன்னதானம், இலவச மருத்துவ வசதி, கல்வி உதவி, மேலும் உலகம் முழுவதிலும் 140க்கும் மேற்பட்ட இடங்களில் பள்ளிகள், ஆசிரமங்கள், ஆலயங்கள் மற்றும் மருத்துவமனைகள் அமைத்து ஒப்பற்ற சேவை செய்து வரும் சமூக சேவகர். லட்சக்கணக்கானவர்களுக்கு தலைவலி முதல் கேன்சர் வரை தனது தியான சக்தியால் தீர்த்து வைத்த தியான சிகிச்சையாளர். கோடிக்கணக்கான மக்களுக்கு உடல் நலம், மனவளம் ஆகியவற்றிற்கான கிரியைகளை வகுத்துத் தரும் கிரியாயோகி. கோடிக்கணக்கான மக்களுக்கு வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தந்த வாழும் ஞானி. இந்தியாவில் பெங்களூரு, ஹைதராபாத், திருவண்ணாமலை, சேலம் மற்றும் அமெரிக்காவில் Los Angeles, San Jose, Seattle, Toronto, Ohio, Oklahoma, Phoenix, Saint Louis, Brazil, Paris, Guadeloupe, Dallas, New York, New Jersey, Atlanta, Calgary, Vancouver போன்ற நகரங்களில் வைதீக ஆலயங்களையும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற 154க்கும் மேற்பட்ட நாடுகளில் தியான மையங்களையும் ஆசிரம கிளைகளையும் இயக்கி நடத்தி வரும் உலகளாவிய நித்யானந்த தியானபீட ஆன்மீக இயக்கத்தின் நிறுவனர். 1 கோடிக்கும் மேற்பட்ட சீடர்களால் ஆத்மார்த்தமாக பின்பற்றப்படும் ஞான குரு. தீட்சையின் மூலம் சக்தி பரிமாற்றத்தை நிகழ்த்தும் அவதார சக்தி. பாரம்பரிய யோகக்கலையை ஆயிரக்கணக்கான யோக மையங்கள் மூலம் உலகமெங்கும் எடுத்துச் சென்ற நவீன கால யோகி. லட்சக்கணக்கான மக்களுக்கு குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அஷ்ட சித்திகளை அருளும் அஷ்டமா சித்திதாயகன். லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாய் திகழும் ஒரே இளம் குரு. உலகிலேயே இணையதளத்தின் மூலம் அதிகமாக பார்க்கப்படும் ஆன்மீக குரு. அரசியல் துறையிலும் ஊடகத்துறையிலும் ஊடுருவியிருக்கும் நாத்திக ரவுடி கும்பல்களால் தொடுக்கப்பட்ட மத தாக்குதலையும் தாண்டி ஒப்பற்று ஒளிரும் ஆன்மீக ஒளி. பரமஹம்ச நித்யானந்தர் அவர்கள் உலகின் மிக பழமையான இந்து மதத்தின் முதுகெலும்பாக விளங்கும் மகா நிர்வாணி பீடத்தின் 1008 ஸ்ரீ மகாமண்டலேஸ்வரராக முடிசூட்டப்பட்டுள்ளார். அசைக்க இயலாத என்றென்றும் நிலைத்திருக்கும் ஞான கல்ப விருட்சம்.
वन्दे वाक्यमनातीतं नित्यानन्दाय स्वागतम्। जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतम्। जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतम्।
உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyanapeetam, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 08027279999. www.nithyananda.org.